அருட்பெருஞ்சோதி. காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். சௌ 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 ஃபைன் பீசஸ், பெருங்காயம், கறிவேப்பிள்ளை, இஞ்சி, பிரண்டை பேஸ்ட் ஆடட், மஞ்சத்தூள், வரமிளகாய்த்தூள், பெருங்காயம், ஜாக்ரி, லைம், கொத்தமல்லி தூள், ஜீரகம் தாளிப்பதற்கு அண்ட் பிஞ்ச் கரம் மசாலா. வீட்டில் செஞ்சதை அன்றைக்கி உங்களுக்கு அப்லோட் செய்திருக்கிறேன். ராக் சால்ட் நன்கு மிக்ஸ் செய்து கொள்ளலாம். சோக்குடு ரைஸ், பாசிப்பருப்பு சோக்குடு ஆடட். பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம் சௌச்சோ பருப்பு சாதம் தயாராகி கொண்டிருக்கிறது. சத்வீக உணவு, செம்ம டேஸ்டாக பருப்பு சாதம், சௌச்சோ பாசிப்பருப்பு ஒன் பாட் ரைஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Tempting taste. Garam masala add செஞ்சனால எளிதாக இதை ப்ரிப்பேர் செய்து சண்டேவை என்ஜாய் செய்யுங்கள் அனைத்து நல்லுள்ளங்களும். நல்லா கொதிக்குது. டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஒன் ஹவர் கழிச்சு சர்வ் பண்ணலாம்.
Kindly like, share, subscribe our channel, dear all.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம். சின்ன பறவைகளுக்கு அனைத்து வகையான தானியங்கள். யம்மி டேஸ்டி சௌச்சோ பருப்பு சாதம் தயாராகிவிட்டது. சத்வீக உணவு, பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் உணவு. உதிரி உதிரியாக சூப்பராக நம்மளுடைய ஜீவகாருண்ய அருள் உணவு தயாராகிவிட்டது. நாளை மற்றொரு வித்தியாசமான ரெசிபியில் சந்திக்கலாம். Bye all, stay safe. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம். பாய். செம்ம க்யூட்டாக வந்திருக்கு, டேஸ்ட் செம்ம. அழகாக குட்டி மயில்கள் தானியங்கள் சாப்பிடுகிறார்கள். அழகு அழகு இறைவா, நன்றி.